ஒரு ஆசிரமத்தில் நிறைய துறவிகள் இருக்கிறாங்க. அதில் ஒரு துறவிக்கு அங்கே இருக்கவே பிடிக்கல. ஒரு நாள் தன்னோட குரு கிட்ட போய், இங்கே இருக்கிற நிறைய பேர் என்னோட பின்னாடி பேசுகிறதும் என்னை கிண்டல் பண்ணுறதுமா இருக்கிறாங்க, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, உங்களால் என்னை வேறு இடத்திற்கு மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குறாரு. இப்போ அவரோட குரு ஒரு கரண்டியை எடுத்து அதில் தண்ணீரை நிரப்பி சொல்கிறாரு, இந்த ஆசிரமத்தை ஒரு சுத்து சுற்றி வரணும், ஆனால் இந்த கரண்டியில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் கூட சிந்தக்கூடாது, நீ அப்படி செய்து முடிச்சியா இருந்தா உன்னை உடனே வேறிடத்திற்கு மாத்துறன் அப்படின்னு சொல்றாரு. அந்த துறவியும் நான் இங்கிருந்து போக போறேன் அப்படிங்கிற சந்தோஷத்துல அந்த வேலையை ரொம்பவுமே கவனமா செய்து முடிக்கிறாரு. இப்போ என்னை எந்த இடத்திற்கு மாத்த போறீங்க அப்படின்னு சொல்லி துறவி குருவை பார்த்து கேட்கிறாரு. அப்போ குரு சொன்னது என்ன தெரியுமா? இப்போ நீ இந்த தண்ணீரை கொண்டு வரும்போது உன்னை யாரும் கிண்டல் பண்றதையோ இல்லை உன் பின்னாடி பேசுறதையோ நீ கவனிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த துறவி, என்னோட கவனம் முழுக்க இந்த கரண்டியில இருந்த தண்ணீர் கீழே சிந்தக்கூடாது அப்படிங்கிறதுல இருந்ததுனால என்னை யாரும் கிண்டல் பண்ணாங்களா அப்படிங்கிறது நான் கவனிக்கலை, எனக்கு எதுவும் கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதே போலதாங்க எங்களுடைய வாழ்க்கையிலையும் நம்ம முன்னேறாமல் இருக்கிறதுக்கு காரணம் மற்றவங்க நம்மளை பற்றி பேசுகிறத கேட்டு நம்ம உடஞ்சி போகிறதால தான். நம்மளோட வேலையை நம்ம கவனமாக செய்வோமா இருந்தால் மற்றவங்க பேசுகிற எதுவுமே எங்களை எதுவும் பண்ண முடியாது. வேதவசனம் கூட இப்படியாக சொல்லுகிறது. பிரசங்கி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், சொல்லப்படும் எல்லா வார்த்தைகளையும் கவனியாதே அப்படின்னு வார்த்தையில கூட சொல்லப்பட்டிருக்கு. எங்களோட வேலையில நம்ம கவனமாக இருந்தால் மற்றவங்க பேசுகிற எதுவுமே எங்களை எதுவும் பண்ணாது.